சென்னை Quaid-E-Millath கல்லூரியில் பி.காம் முடித்து எம்.காம் சேர்ந்துள்ள மாணவி சரஸ்வதி தன் குடும்ப வறுமையை போக்குவதற்காக பார்த்து வரும் பகுதி நேர வேலைதான் ஆட்டோ ஓட்டுவது.
என் பேர் சரஸ்வதி. அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, அவர் பேர் சேகர். அம்மா வந்து ஜெயந்தி. அம்மா தயிர் கீரை விற்கிறாங்க. வீட்டில் கொஞ்சம் கஷ்டத்தினால ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன் நான்.
குடும்பத்தின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு பி.காம் முதல் ஆண்டு படிக்கும்போது பேங்க் லோன் மூலமாக ஆட்டோ வாங்கி ஓட்ட ஆரம்பித்தார் சரஸ்வதி. அதன் பலனாக கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக தன் குடும்பத்தின் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓட ஆரம்பித்ததை உத்வேகத்துடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நான் Quaid-E-Millath காலேஜில் வந்து பி.காம் படிக்கிறேன். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஆட்டோ ஓட்டிகிட்டு மத்தியானத்துக்கு மேலே 1:45லேருந்து 6:15 வரைக்கும் காலேஜில் படிச்சுட்டு இருப்பேன் நான். 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருப்பேன். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் லோக்கல் சவரெலாம் அடிச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை செய்கிறது எல்லாமே நான் தான். சமைக்கிறது எல்லாம் நான் தான் செய்வேன். சமைச்சு முடிச்சுட்டு ஒரு ஸ்கூல் சவர் வரைக்கும் முடிச்சுட்டு காலேஜுக்கு வந்துடுவேன். 10,000 வரும். செலவுலாம் போய் 10,000 வந்துச்சுன்னா டிவி கட்டிட்டு வீட்டு செலவுக்கு கரெக்டாக போயிடும். கம்மியாக தான் நிற்கும். அது கரெக்டாக வீட்டு செலவுக்கும் சீட்டு பைசா கட்டுறதுக்கு கரெக்டாக சரியாக போயிடும்.
எம்.காம் படிப்பு முடிக்கும் வரையிலும் ஆட்டோதான் தனக்கு எல்லாம் என்று சொல்லும் சரஸ்வதிக்கு ஆட்டோ மட்டுமின்றி கார், வேனும் ஓட்டத் தெரியும்.
நிறைய பேர் ரோட்டில் பார்ப்பாங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாரும் விஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நல்லா ஆட்டோ ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் எம்.காம் படிக்க போகிறேன். எனக்கு போலீஸ் ஆகணும்னு தான் ஆசை.
எதிர்காலத்தில் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற லட்சியத்தை கொண்டுள்ள சரஸ்வதியின் துணிச்சலும் மன உறுதியுமே வெற்றி பாதையை இலகுவாக்கி வருகின்றன.